Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். ரஜினி சார் அடுத்தடுத்து நடிக்கிற படங்கள் பற்றிய செய்திகள் தொடர்ச்சியா வெளிவந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு வாரத்திலையும் வந்து இது பற்றிய செய்திகளை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரஜினி அடுத்து என்ன படம் பண்ண போறாரு, அவருக்கு லைனப்ல எவ்வளவு படம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டே இருக்கோம். அதே தொடர்ச்சியாக வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் செய்தியா இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சொன்னதுனால அது வருது அப்படின்னு சொல்ல வரல, பட் இந்த செய்திகள் வந்து உறுதிப்படுத்தப்படுது அப்படிங்கிறத சொல்றதுக்காக அதை குறிப்பிடுறேன். இன்னைக்கு செய்தி ஒண்ணு பார்த்தாக்க, ரஜினி சார் வந்து அடுத்து 5 படங்கள் என்னென்ன, அவர் செய்ய போகிற 5 படங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியான ஒரு பட்டியல் மாதிரி வந்து ஒரு செய்தித்தாள் வந்திருக்கு. என்னன்னா, இப்போ வந்து அவரு 171, அதாவது COOLIE படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த படம் வந்து படப்பிடிப்பு முக்காவாசி வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் 2 மாதங்கள் வந்து இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முழுமையடையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த படம் அது ரிலீஸ் தேதி, அதுக்கப்புறம் இந்த படத்துக்கான ப்ரொமோஷன், இதெல்லாம் வந்து இப்போ இருந்தே வந்து மெல்ல மெல்ல ஸ்டார்ட் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா வருகிற 12ஆம் தேதி ரஜினி அவர்கள் பிறந்த நாள் என்று COOLIE படத்தினுடைய ரிலீஸ் தேதி நிச்சயமாக அறிவிக்கப்படும். அதே போல அந்த படத்தினுடைய டீசர் அல்லது ஏதாவது ஒரு விஷயம் அந்த அன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய அடுத்த படம், அதாவது இந்த கூலிக்கு பிறகு ரஜினி நடிக்கிற அடுத்த படம் வந்து Jailer 2. அது வந்து சன் பிக்சர்ஸ் வந்து கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்க. இன்னும் வந்து உறுதியா ஒரு அந்த படம் தொடர்பான ஒரு போஸ்டர் அல்லது மோஷன் பிக்சர் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து அவருடைய பிறந்த நாள் அன்று வெளியிட்டு அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு என்னைக்கு தொடங்கும் அப்படிங்கிறது உட்பட செய்திகளை வந்து தெரிவிப்பாங்க. அது December 12ஆம் தேதி வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது இரண்டையுமே நான் வந்து கடந்த வீடியோக்கள்லேயே வந்து சொல்லியிருக்கேன். COOLI, கூலிக்கு பிறகு Jailer 2, இந்த வரிசை வந்து உறுதி. அதன் பிறகு என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதுலதான் ஒரு என்ன நிறைய இயக்குநர்கள் வந்து பேசப்படுறாங்க. மணிரத்னம், Mari Selvaraj, இப்படி நிறைய இயக்குநர்கள் வெயிட் பண்றாங்க ரஜினிக்காக. அதனால யார் படத்தை வந்து அடுத்து இந்த ஜெயிலர் 2க்கு பிறகு ரஜினி நடிக்க போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போதைய செய்தி என்னன்னா மணிரத்னம் அந்த படத்தை இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா மணிரத்னம் தக் லைஃப் முடிச்சிட்டாரு. கரெக்டா வந்து அடுத்து ரஜினி படம் பண்றதுன்னா இந்த ஜெயிலருக்கு அப்புறமா இந்த படத்தை பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றாங்க. அது மணிரத்னம் படமா அல்லது வேற யார் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகல. ஆனா அந்த படம் 173வது படம், அந்த படம் வந்து பட்டியலில் இருக்கு. அதுக்கடுத்து அவருடைய 174வது படம், அந்த படத்தை வந்து அந்த பிரபலமான இந்தி தயாரிப்பாளர் ஏற்கனவே ரஜினி கிட்ட பேசி அவர் ஒப்புதலோட வந்து இந்த செய்தியை அறிவிச்சவர் அவர் தான், சஜித் நாடியாவாலன்ட்டு. ஸோ அவருக்கு வந்து ஒரு படம் பண்றதா இப்போ உறுதியாயிருக்கு. அது அவரது 174வது படமா அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அவரது 175வது படம் வரைக்கும் வந்து செய்திகள் இருக்கு. அதுக்காக சொல்றேன். இந்த 175வது படத்தை ஐசரி கணேஷ், அதாவது வேல்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர், அவருக்கு பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைய பேச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து வேல்ஸ் ஐசரி கணேஷ் வந்து ரஜினியை சந்திச்சு அவருக்கு வந்து நிறைய படம் பண்ணணும்னு ஆர்வம், அப்படி பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா வந்து அந்த படங்கள் பெருசா கை கொடுக்கல அவங்களுக்கு. ஐசரி அவருடைய நிறுவனம் தொடர்ச்சியா வந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா பெரிதா போற மாதிரி எந்த படமுமே வந்து அமையல. அதனால வந்து ஒரு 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 பெரிய படம் ரஜினியை வச்சு பண்ணணும், அந்த நிறுவனத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா மாத்தணும் அப்படிங்கிறது ஐசரி கணேஷோட நோக்கம். அதை வந்து ரஜினி சார் வந்து கண்டிப்பா பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு உறுதி கொடுத்திருக்காரு. அந்த படத்தை இயக்குபவர் ஒருவேளை மாரி செல்வராஜா இருக்கும் அப்படின்னு இப்போ வந்து சொல்றாங்க. ஸோ ரஜினி வந்து அடுத்த 3 ஆண்டுகள், அந்த 3 ஆண்டுகளில் 5 படங்கள், 5 பெரிய படங்கள் அவர் கையில இருக்கு. அதன் பிறகும் அவரை இயக்குவதற்கான இயக்குநர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து கார்த்திக் சுப்புராஜ் பேர் சொல்றாங்க, இன்னும் நிறைய பேர். இது என்னன்னா கலாநிதி மாறன் வந்து அந்த ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் சொன்னதுதான். அதாவது ஒரு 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 ஹீரோ இத்தனை வயசுக்கு பிறகு, அதாவது 70 ஆண்டுகளுக்கு 70 வயதுக்கு பிறகும் ஒரு ஹீரோ முன்னணி அந்த ஹீரோவாகவே நடிக்கணும். அதே போல இவ்வளவு சம்பளம் வாங்கினா அவருக்காக படம் பண்றதுக்கு தயாரிப்பாளர்கள் வரிசையில காத்துக்கிட்டு இருக்கணும். அப்படி இருந்தா தான் அவர் வந்து சூப்பர் ஸ்டார். ரஜினி எப்பவுமே அந்த ஸ்டேட்டஸ்லயே இருக்கார். என்னைக்கு வந்து அவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தாங்களோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் நமக்கு கால்ஷீட் தர மாட்டாரா, அவர் வச்சு நம்ம படம் பண்ணா அவருக்கு சம்மதிப்பாரா, இந்த கேள்விகளோடையே ஒரு கூட்டம் பெரிய கியூ வந்து நிக்குது தயாரிப்பாளர்கள். இன்னைக்கும் வந்து அதே அந்த ஸ்டேட்டஸ் வந்து அவருக்கு தொடருது. அதுதான் ரஜினியினுடைய பலம், சிறப்பு எல்லாமே. இதுல இடையில வந்து நாளைய சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார், நேத்து சூப்பர் ஸ்டார் அல்லது லிட்டில் சூப்பர் ஸ்டார், இப்படி எத்தனை சூப்பர் ஸ்டாரை வேணா நீங்க வந்து பாருங்க. அவங்க எல்லாருமே வந்து அந்த சீசனல் கிளவுட் சொல்லுவாங்கல்ல, அது போல அந்தந்த நேரத்துக்கு வந்து வருவாங்க. ஏதாவது ஒரு படம் ஓடி இருக்கும், அதனால் அதை வச்சு வந்து மிகப்பெரிய அளவுல பேசுவாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க. இதுதான் இந்த 50 ஆண்டுகளில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனி வரும் காலத்திலும் வந்து இப்படித்தான் இந்த நிலைதான் தொடரும் அப்படிங்கிறது ஒரு உதாரணம் தான் இப்போ நான் அந்த சொல்லியிருக்கிறது. இந்த 5 படங்களுக்கு பிறகும் 3 படங்கள் பத்தி வந்து சொல்றாங்க. அந்த 3 படங்கள் என்னென்னங்கிறதெல்லாம் வந்து அப்புறமா சொல்லலாம். அவரது 80 வயது வரைக்கும் கூட அவர் வந்து இதே ஹீரோவா வந்து அவரு நடிப்பாரு. அந்த தெம்பும் அந்த சுறுசுறுப்பும் அவருக்கு இன்னும் தொடருதுங்கிறது தான் சிறப்பு. அடுத்து அஜித்தோட Vidamuyarchi. இந்த படம் டீசர் திடுதிப்புன்னு இந்த டீசர் விட்டதுல இருந்து நிறைய பேர் வந்து இந்த படமும் அஜித்தோட இன்னொரு படமும் சேர்ந்தே பொங்கலுக்கு வரும், பொங்கலுக்கு 2 அஜித் படங்கள் அப்படின்ற செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை. அந்த மாதிரி வெளிவருவதை அஜித்தும் விரும்ப மாட்டார். ஏன்னா அஜித்தோட ஓப்பனிங் என்னன்றது அவருக்கும் தெரியும். அந்த 2 படம் வந்து அந்த ஓப்பனிங்கை பங்கு போட்டுக்கிறதுல வந்து எந்த விதமான பலனும் இருக்காது. அதனால அவர் இந்த படம் சோலோவா, Vidamuyarchi சோலோவா ரிலீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்த குட் பேட் அக்லி, 2 படங்களுமே அந்த ஓப்பனிங்ல பெரிய சாதனை படைக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல இந்த விடாமுயற்சிக்கான ப்ரொமோஷன்ஸ் அது விரைவில் வந்து ஆரம்பிக்க போறாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் முடிஞ்சு அந்த ப்ரொமோஷன் பணிகள் வந்து ஆரம்பிக்க போறாங்க. முதல் கட்டமா இந்த படத்துடைய ஒரு சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான வேலைகள்ல வந்து அனிருத் மும்முரமா இருக்காரு. Vidamuyarchi சிங்கிள் வந்து அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பெருசா எகிர வைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மோட பார்வை. இந்த படத்தினுடைய கதை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம விசாரித்த வகையில் என்னன்னா, இந்த படம் முழுமையா வந்து அந்த சம்பந்தப்பட்டவர்களுடைய அனுமதியோட தான் அந்த கதையை எடுத்தாளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிரேக் டவுன் அப்படின்ற ஒரு படத்தோட தழுவல் அப்படின்னு தான் பரவலா பேசிக்கிறாங்க. அது என்னவாக இருந்தாலும் இந்த கதைக்கு முழு அனுமதியோடு தான் வந்து இந்த படத்துல அதை பயன்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ விடாமுயற்சிக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே பல சிக்கல்களை அந்த பட தயாரிப்பு நிறுவனமோ அல்லது டைரக்டரோ அல்லது ஹீரோவோ இவங்க யாரும் ஏற்படுத்தல. இந்த சிக்கல்களை ஏற்படுத்துறது, சந்தேகத்தை கலப்புறது, வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ஒரு அப்படி நிப்பாட்டுறது எல்லாமே யாருன்னா இந்த சமூக வலைதளங்களில் இயங்குபவர்கள், அதே போல இந்த வலைத்தளங்களில் பேசி கொண்டிருப்பவர்கள், இவங்க தான் வந்து இந்த சந்தேகங்களை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் வந்து ஆரம்பத்திலிருந்து இப்ப ரிலீஸ் வரைக்கும் பல படிநிலைகளை கடந்து வந்து ஒரு வழியா ரிலீஸ் ஆக போகுது. இடையில் கற்பிக்கப்பட்ட இந்த சந்தேகங்கள், இடையூறுகள் இது எல்லாமே வந்து இந்த சமூக வலைதள பாவனையாளர்களால உருவாக்கப்பட்டதுதான். எல்லா தடைகளையும் தாண்டி எல்லா சந்தேகங்களையும் மீறி அந்த படம் வந்து சிறப்பாக பொங்கலுக்கு வந்து வெளிவரதற்கான எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஜனவரி 10 விடாமுயற்சியோட ரிலீஸ் தேதி.